சாமி கும்பிட்றவங்களுக்கு கஷ்டங்கள் அதிகமாக வருவதும் சாமி கும்பிடாதவர்கள் சந்தோஷமா இருப்பதும் காரணம் என்ன?
சாமி கும்பிட்டவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க, சாமி கும்பிடா நல்லா இருக்காங்க சொல்றத ஒரு அப்பட்டமான கண்டிக்க வேண்டிய மகா பொய்யான விஷயங்கள்.
ம்.
கர்மத்தை பண்ண அநீதிக்காம யாருமே போக முடியாது, சத்தியம்.
ம். வாழ்க்கையில ஜெயிக்கணும்.
நிறைய பேசுங்க. மனிதன் முன்னேறதுக்கு ஒரு முக்கியமான காரணங்கள். முதல்ல மனைவியை நேசிக்கணும். முதல்ல நீங்க முன்னுக்கு ஒரு தன்னம்பிக்கை வைங்க, தைரியத்தை இழக்காதீங்க.
ம்.
எல்லாத்தையும் பயன்படுத்தக்கூடிய முதல் விதிமுறை அன்பு,
அப்ப karma வை குறைக்கிறதுக்கு முதல் விதிமுறை அன்புதான்.
சத்திய அன்பு. தவறுதல் மனிதனின் பழக்கம், உணர்ந்தால் மன்னிப்பு கிடைக்கும். உன்னை யார் பார்த்து குடியார பையன் சீ போ அப்படிங்கிற வார்த்தை வரும்.
ம். ம்.
ஏன் அந்த குடிக்க அடிமையாகிற?
ம்.
அது karma. போன ஜென்மத்துல தர்மம் செய்யாத காசு அழியறதுக்காகவே கல்லு சூது.
தர்மம் தலைகாக்கும்னு சொல்லியிருக்காங்க. தர்மம் செய்யறவங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்களா?
சத்தியம். தர்மம் தலையாக்குங்கிறது உண்மையான விஷயம் சொல்ல வரேன். நான் 2 முறை செத்து பழிச்சிருக்கேன்.
ம்.
நான் எதுவும் யாருக்கும் பாவம் செய்யலை, அதை நான் பெரிய மகான் சொல்லிக்கல.
ம். ம்.
எல்லாத்தையும் பயன்படுத்தக்கூடிய முதல் விதிமுறை அன்பு,
ம். அப்ப karma வை குறைக்கிறதுக்கு முதல் விதிமுறை அன்புதான்.
சத்திய அன்பு.
ம். ம். குறைக்க முடியுமா அப்படி karma வை?
ஒரே வார்த்தை, அன்புடையார் எல்லாம் உடையார்ன்ட்டல.
ம்.
அன்புடையார் எல்லாம் உடையார்.
ம்.
அந்த கர்மம் நெருங்காதுங்கிறாங்க தீ மாதிரி.
ம். ம்.
அதுக்காக தப்பவே
என்னது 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 கேட்கல, சரியா கேட்கல.
திருப்பி தப்பவே செஞ்ச சாமி பொறுப்புமா?
தப்பு தப்பு தப்பவே செஞ்சா.
தவறுதல் மனிதனின் பழக்கம், உணர்ந்தால் மன்னிப்பு கிடைக்கும்.
ம். ம். நீங்க இதை ஒருத்தர் சொன்னீங்க, நான் கூட்டம் வந்து அஸ்ட்ராலஜிஸ்ட், ஐயா உடம்பு போச்சு உணர்ந்துட்டு இல்லை, ஆமா நீ நல்லாயிரும் போ அப்படின்னு.
அவ்வளவுதான்.
உணர்ந்துட்டேன்னா போதும், ஆனா திருப்பி அந்த தப்பை செய்யக்கூடாது.
உணர்ந்தாலே போதுமில்ல. இயக்கமே இறைவனாக இருக்கும்போது தூண்டுகோல். நம்ம என்ன புண்ணியம் செஞ்சோம்னா தப்புக்கு மனசை இழந்துடுறாரு.
ம்.
அந்த புண்ணியம் தான் நம்ம தப்புக்கு இழந்துடாமல் இருக்கிறதுக்கு.
ம்.
அறிவு வந்து மனிதனுக்கு வந்து எவ்வளோ செயல்படுத்துறீங்களா? உள்ளறிவு வெளியறிவு 2 அறிவு இருக்குது.
உள்ளறிவுன்னு சொல்றீங்க, ஆன்மாவை சொல்றீங்களா இல்ல ஆள் மனதை சொல்றீங்களா?
ஆன்மா சொல்றது ஆள் மனது.
ஆள் மனது, ஓகே.
இப்போ ரோட்டில் ஒரு பொம்பளை போகுது, வெளி மனம் சொல்லும், அழகா இருக்கலே, அப்படியே போய் கட்டி பிடிச்சி முத்தம் கொஞ்சம் எப்படி இருக்கும் அப்படி ஒரு பலனியும் சொல்லும்.
ம். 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 ம்.
அது உள்மனம் சொல்லும்.
அடி பிச்சு விடாங்க.
போனால் அது அந்த இயக்கத்தை பெரிய இயக்கம்.
ம்.
ரபடியே அவங்களாம் அந்த உள்மனம் செத்து போயிடும். அந்த வெளி மனம் தான் தப்பு பண்ண வைக்கிறது.
ஓ ஓ.
கொள்ளக்காரன் கொள்ளக்காரன், ஈவரக்கம் இல்லாதவன், அரக்கன், அந்த மிருகமெல்லாம் வெளி மனத்துக்கு தோற்றமாகி ஆட்கொள்றது.
ஆ. ம். ம்.
உள் மனத்துக்கு வாதி இல்லாமல் போயிடுது.
ம். ம்.
இது மொத்தம் வச்சது உடம்பு கெடுத்து போடும்.
நிச்சயமா நிச்சயமா. சமீபத்தில் கூட ஒருத்தர் வேலைக்காரவங்களை வந்து எத்துறதான் பழக்கமா. இப்போ அவர் காலையில் 2 காலம்
karma
சும்மா படுத்து கிடக்கிறாரு. வேலைக்காரங்க எது தப்பு செஞ்சாலும் எத்துவாரம் கூப்பிட்டுச்சு. இன்னைக்கு 2 காலையும் ஆண்டை எடுத்து விட்டுருச்சு.
பெரிய பாவம் தெரியுமா அதெல்லாம்.
ம்.
என்னை பொறுத்த மட்டும் எல்லோரும் நல்லவரே தான்.
ம்.
அவங்களுடைய கர்மத்தை அனுபவிக்கிறாங்கிற ஒரு முக்கியமான பாயிண்ட்.
ம்.
நான் இப்படி ஆகணுங்கிற விதி அவனுடைய கருள். செந்தில் இப்படி ஆகணும் விதி, குருஜி எப்படி ஆகணும், இவர் எப்படி ஆகணுங்கிற கட்டாயத்தை இப்படி எழுதி வச்சிருக்கேன்.
ம்.
எனக்கு நடக்கலையே, அது நடக்கலையே, இது நடக்கலையே, அப்படி நடக்கலையே லேசான கற்பனையில் மனிதனுக்கு.
ம்.
முதல் தன்னை உணரணும். தன்னை உணர்ந்தாவே போதும், எல்லாமே ரைட் ஆயிரும். நம்ம யாரு, எதுக்கு
தன்னை உணர்றதானே இங்கே சிக்கலாகவே இருக்கு.
ஏன் தன்னை சிக்கலாகுது?
தன்னை உணரக்குள்ளது பல டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வருது.
வருத்தீங்க நிறைய வரும். அதான் சமாளிச்சு வெளியே வரணும்.
இந்த ஒருத்தர் சொன்ன மாதிரி குடிக்க வேணாம்னு நினைச்சா அன்னைக்கு தான் 10 பேர் கூட்டு போறேன் குடிக்கிறது ஃப்ரீயான மாதிரி.
என்ன செந்தில், நீ சொல்றது நியாயமான வார்த்தை தான். அதாவது இது ஒரு புத்தகம் நான் படித்து பார்த்தேன். கள்ளு சாராயம் குடியாதே, கஞ்சா வெறியால் மயங்காதே, உள்ளும் உருகிடும் கண்ணு செய்வதொரு ஓட்டாண்டியாவாய் மானிடனே, கொஞ்சம் கொஞ்சமாக குடித்திருவாய், பின்பு கூடும் பொருளை அழித்திருவாய், மிஞ்சிய கடன்கள் வாங்கிடுவாய், மெல்ல மேனி மெல்லியுமே மானிடனே, மேனி மெலிந்திடும் வாயத நாயிடும் வம்பான வார்த்தைகள் பேச சொல்லும்.
வம்பான வார்த்தைகள் பேச சொல்லும்.
மேனி மெலிந்திடும் வாயத நாயிடும் வம்பான வார்த்தைகள் பேச சொல்லும். பார்த்தவர் கெட்ட குடிகார் என்று பங்கமா சொல்வார் மானிடனே. உன்னை யார் பார்த்து குடியார பையன் சீ போ அப்படிங்கிற வார்த்தை வரும். ஏன் இந்த குடிக்க அடிமையாகிற? அது karma.
அது தர்த்திரியத்தின் ஒரு வகைன்னு வேற சொல்றாங்க.
அவன் செஞ்ச karma விடாது, நிச்சயமா விடாது.
அதான் இப்போ நீங்கள் ராஜசியம் பேசுவோம் சொல்றீங்க, போன ஜென்மத்தில் கஞ்சனா இருந்தவன் இந்த ஜென்மத்தில் கொண்டு போய் பணத்தை குடியிலையும் மாதுலையும் தான் விடுவேன்னு சொல்லிட்டு
ஒரு தாசி வந்து ஒரு தோழியிட கேட்குறான். அவன் என்ன கேட்குறான்னா, அன்னையே அன்னையே சொல்லி அறந்தன்னை வளர்க்கும் மாதே உன்னையேர் உண்மை கேட்பின் ஒரே இதிலிருந்து உரைத்தல் வேண்டும். என்னையே புணர்வோர் எனக்கோர் இன்பம் நல்கி புண்ணையும் கொடுத்து பாத போது வில்வேதனோ. நடத்த வழங்குதாது.
புரியுது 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 புரியுது.
என்கிட்ட வர்றேன், பொண்டாட்டி கொடுக்குற சுகத்தை காட்டி 100 மடங்கு தர்றான், துட்டியும் கொடுக்குறான், ஏன் போகிறான்?
காலில் விழுந்துட்டு போறேன்.
தோழி சொல்கிறேன், ஆமாம், பொம்மனும் பருத்து நீ போர் முதன் மயங்கி விழும் கும்மை சேர் முளையுடைய விலை கேள்வி உண்மை கேள்மை செம்மையில் அறஞ்செய்யார் திரவியம் சத்தர வேண்டி நம்மையும் கல்லும் தூதும் நான் மௌனம் படைத்தவாறு. போன ஜென்மத்தில் தர்மம் செய்யாத காசு அழியறதுக்காகவே கல் சூது ஒன்றபடி வேசி 3 பேருமே படைச்சு விட்டுருக்காரு. எல்லாமே குடிக்கிறான், எல்லாம் வேஸ்ட்டாக போகிறான். karma, அந்த karma அழிச்சே தீரும். பாருங்க, உட்டோர் மனமுறையோர் உள்ளதை கேள்வி கூத்தானார் அப்படின்னு போட்டிருக்கான். இந்த இப்போ வயசுலாம் அழகப்பாரு கேள்வி பண்ணுறான், மூஞ்சியும் முகரையும் கிளை மாதிரி எல்லாத்தையும் கேள்வி பண்ணக்கூடிய ஒரு ஆத்மா. எல்லாத்தையும் அவன் தான் அழகு, இப்போ எல்லாம் கேள்வி பண்ணக்கூடியவன். இப்போ ஆணு அவன் எப்படி படைச்சிருக்கான்? இது கூட நான் சொன்னேன். வயசு வந்து இப்போ எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 46 வயசு கூட ஆளா.
இப்போ
ஆமாம், 36 வயசு. சொத்து ஏகப்பட்ட சொத்து வச்சுருக்கான். ஒரு 67 வயசு கிழவி வச்சுருக்கேன். 67 வயசு கிழவி சேர்ந்து இருக்கான், அது வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். அந்த மாதிரி குழந்தைகளை முண்டிச்சு கிழவி ரொம்ப நேரத்தான் கிழவி எந்திரிக்க சத்தில் இவன் இதை பார்த்து அந்த அக்காவுடைய பொண்ணவே கட்டி வச்சாங்க. அந்த 23 25 வயசு இந்த பொண்ணு தான், சின்ன பொண்ணு. கட்டி வைக்குமே ஃபர்ஸ்ட் நைட் இங்கே வந்து கிளவி விட்டு வந்துட்டேன்.
அங்கே போயிட்டார்,
அந்த விளக்க மாதிரி அடிக்குது. மனுஷனால ஃபஸ்ட் நைட்லாம் சின்ன வயசு பண்ணி அதை பிடிக்கும், நீ தான் எனக்கு பிடிக்குது. அந்த ஃபஸ்ட் நைட் இங்கேயே கூப்பிட்டுருக்குறேன். அந்த மாதிரி சேலை வைக்க துணி எடுத்து போகிறேன். karma யாரு விடுன்னு கேட்குறேன்.
யாரையும் விடாது, யாரையும் விடாது.
அந்த கேலி கூத்துக்காது கிளைய கப்பிய மனசை நான் நாட்டுறான். கர்மங்கள் எல்லாமே அதாவது எப்படி சொல்கிறேன்னா, திருடானா, கொலை பண்ணுறானா, கூலிப்படையா, இந்தந்த செக்ஷன் அந்த செக்ஷன் நானே படிச்சிருக்கேன். அவனை கூலி ஒருத்தர் கொலை பண்ணுறதுக்கு மனசு வருமா?
வராதுல்ல. அதை சொல்லிட்டீங்க முதல்ல. ஆள் மனசு வேலை செய்யாது, வெளி மனசு மட்டும் வேலை செய்யும்.
வெளி மனசு மிருகமாயிடலாம். அப்போ அவனுக்கு தப்பே தெரியாது. அந்த கர்மத்தை அனுபவிக்கிறது வேற. அந்த கர்மத்தை அனுபவிக்கக்கூடிய காலகட்டங்கள் இந்த மாதிரி இயற்கை.
ஆனா இந்த ஜென்மத்தில் அனுபவிச்சிருவாங்களா?
சத்தியம். வஞ்சகனின் உடலெல்லாம் வாதம் வர வேண்டாமோ, வஞ்சகனின் உடம்பெல்லாம் வாதம் வர வேண்டாமோ, வாய்ந்திருந்த பொய்யனுக்கு ஊனம் வர வேண்டாமோ, காலழுகி கையழுகி காடு செல்ல வேண்டாமோ, பாதகனை கண்டு மக்கள் காரி துப்ப வேண்டாமோ. ஒரு பாளைய பாடம் இல்லை, அந்த மாதிரிதான் கர்மத்தை பண்ண அனுபவிக்காம யாருமே போக முடியாது. சத்தியம். கொள்ள சொல்றாங்க, கெட்ட நல்லா இருக்கேன் நல்லா. மனிதனுக்கு முதல் எதிரியே கோபம் தான்.
கோபம் தான்.
கோபத்தை பாருங்க, அறிவு கெட்டு போகுது, ஆன்மம் குறைஞ்சிருது, சரம் கெட்டு போகுது, பார்வை கெட்டு போகுது, சிந்தனை கெட்டு போகுது. இந்த ஒரு கோபத்தால் எல்லாமே அடங்கி போடுது.
உறுப்புகளே பலவீனமாயிருது.
பலவீனமாயிருது.
உடல்ல இருக்க உறுப்புகள் பலவீனமாயிட்டு இருக்கு, உங்களுக்கு தெரியல.
5 நிமிஷம் ஒரு பொறுமை, 10 நிமிஷம் பொறுமை, 10 வருஷம் பெருமை.
பெருமை.
அந்த 10 வருஷம் உள்ள போகிற காரணம் இது பொறுமை இல்லாத காரணம். அந்த பொறுமையாக இருந்தால் அந்த கட்டாயத்தில் ஒரு வெற்றி போகிறது எவ்வளவு?
அதான் தீதும் நன்றும் பிறர் தர வாரான் இருக்காங்க.
வராது.
அதெல்லாம் நீ செய்யற பாவ karma தான்.
கர்மங்கிறது இயற்கையில் அனுகூலமாக நடக்கும்.
சாமி கும்பிட்றவங்களுக்கு கஷ்டங்கள் அதிகமாக வருவதும் சாமி கும்பிடாதவர்கள் சந்தோஷமா இருப்பதும் காரணம் என்ன?
அதாவது பக்திங்கிறது ஒரு மிக பெருமை. சாமி கும்பிட்டவங்கெல்லாம் கஷ்டப்படுறாங்க, சாமி கும்பிடா நல்லா இருக்காங்க சொல்கிறது ஒரு அப்பட்டமான கண்டிக்க வேண்டிய மகா பொய்யான விஷயங்கள். இறைக்கிற விட்டே சுரக்கும்,
இறைக்கிற கிணறே சுரக்கும்.
ஆமாம், எதுவுமே வீண் போகிறதில்ல. பக்திங்கிறது ஒரு பெரிய பெருமையான விஷயங்கள். அதெல்லாம் அதான் ஈடு சொல்ல யாராலுமே முடியாது. அந்த காலத்து கதை பக்தி தான் முதல் முடிஞ்சிருக்கு. ராமாயண காலத்துல வந்து மகாபாரத காலத்துல பக்திக்கு முடிஞ்சது அவ்வளோ என்ன இருக்கு?
ஒண்ணுமே இல்லை.
அது பக்தி முடிச்சு கும்பிட கெட்டா போயிட்டாங்க. அது ரமண மகரிஷி, விவேகானந்தர், பரமஹம்சர், ஏன் சத்தியத்தை கட்டுப்பட மகாத்மா கூட இல்லையா? அவன மோசமானவங்களா? பக்தி இருக்க பேர் ஏன் ராம் ராம் இதை உயிரை விட்டாரு? பக்தி மகத்துவமானது. பக்தி சாமி கும்பிட்டமான கஷ்டப்படுற அப்பட்டமானது. இது கலியுகம், மோசமான கலியுகம். இந்த கலியுகத்தில் இருந்தால் அப்படித்தான் நடக்கும். நம்ம நடக்கிற மட்டும் நல்லா இருந்துக்கணும். எனக்கு சாமி கும்பிட்டா தப்புன்னு சொன்னா ஒத்துக்கவே முடியாது. ரொம்ப கஷ்டமா இருந்த வார்த்தை கேட்கவே.
இது ஒரு கதை சொல்லுவீங்க நீங்க அடிக்கடி, இந்த ஓடை சாமி கடந்து போற கதை.
ஒரு பக்தன் பிரம்மச்சாரி ஆசிரமம், அந்த ஆசிரமம் மாணவர் இருக்காங்க. அப்போ எல்லாரும் ஆற்றை கடந்து போகணும். எல்லாரும் ஆற்றை கடந்து போயிருக்காங்க. போயிருக்கும்போது ஒரு பக்தன், ஒரு பொண்ணு வந்து, அம்மா எனக்கு அக்கா கலக்க முடியாது, எனக்கு ஒரு காரியத்தை நடக்காங்க. யாரும் தொடமாட்டேன், பிரம்மச்சாரியே குரு தொடமாட்டாரு, அபச்சாரம்ட்டாரு. ஒரு ஃப்ரெண்டு செஞ்சாரு, உட்கார சோப்பில் உட்கார வச்சு ஆற்றை கலந்து விட்டாரு. கலந்து விட்டு அவங்களாம் போயிட்டாங்க. போனே ஆசிரமம் போயிருக்கான். நில்லு, அங்கே இங்கே வராத, நீ அனுஷ்டானம் மோசம் குரு.
குரு
ஏன் சாமி அந்த பொண்ணை தூக்கி அங்கே தப்பு பண்ணிட்டியே, அதை இதை கட்டிட்டேன் சாமி, நான் தூக்கி இறக்கி விட்டு எப்பயும் விட்டுட்டேன், அதுவும் இன்னையே நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இது மோசமா அது மோசமா?
நானே கிளம்பிடுறேன். கிளம்பிட்டாரா?
கிளம்பல. அது கதை நல்ல கதை, நிறைய கதை இருக்கு செந்தில். இப்போ என்னமோ கொஞ்சம் கொஞ்சம் ஞாபகத்துக்கு கம்மியாக போயிடுச்சு.
இல்ல இல்ல, அது பிரச்சனை இல்லை சாமி. இன்னொரு
ஏகப்பட்ட கதை இருக்கு, கிட்டத்தட்ட ஒரு 300 கதைகள் இருக்கு. மக்களுக்கு புரிய வேண்டிய அளவில் நிறைய கதை இருக்கு. அது இப்போ நம்ம என்னன்னு தெரிந்த அந்த 5 மாசம் அதை பேசிக்கிட்டு இருந்தா வராமல் போயிடுச்சோம்.
இனி வரும், இனி வரும், நிறைய வரும். அடிக்கடி பேசுவோம் இல்லைங்க. தர்மம் தலைகாக்கும்னு சொல்லியிருக்காங்க. தர்மம் செய்யறவங்க எல்லாரும் நல்லா இருப்பாங்களா?
சத்தியம்.
உண்மையா?
சத்தியம் இல்ல, நான் ஒரு உதாரணம். மக்கள் எங்கேயும் போகணும். இப்ப தர்மம் சொல்லி தப்புன்னு சொல்றாங்களே,
பிள்ளைகள்கிட்ட அப்படித்தானே சொல்லி வளர்க்குறாங்க.
நானும் என் பிள்ளைக்கு அப்படிதான் சொல்றேன். என் பிள்ளை நல்லா தான் செய்யுதுங்க. நான் அவருக்கு மக்களுக்காக பேச உண்மையை நான் சொல்றேன்.
இல்ல இல்ல, பிள்ளைகள்கிட்ட இப்ப எதுவும் கொடுத்துறாதடா, கம்முன்னு வச்சுக்க, நீயே வச்சுக்கன்னு சொல்லி அநீதி.
அது தர்மம், அது அநீதி. மக்களை மிருகத்தனமாக்குறது. அதே ஒன்று செய்யற தர்மம் வீண் போகாது, செய்யற பாவம் வீண் போகாது. இந்த சத்தியம் உண்மை. கடவுள் வந்து நேரில் வந்து சூறாவை காப்பாற்றுவார் இல்லை. வத்தலக்குண்டு சென்றாய பெருமாள் கோயில்.
ஆமா.
நான் வச்சு இனோவா கார், இந்த கார் தான். 11 டிக்கெட்டு. நான் தான் டிரைவிங். சென்றாய பெருமாள் கோயில் பார்த்துட்டு போகலாம்னு சொல்லி போனோம். போகும்போது சொன்னாங்க, மேலேயே கார் போகுதுங்க, மேலேயே கொண்டு விளையாண்டோம். ஒரு அம்மா பூக்காரம்மா. சரி சொல்லி நான் அப்போ திருப்பி மேலே போயிட்டான். போக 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 பாதை இன்னும் இருக்கு.
<laughs>
அது ஸ்விஃப்ட் டிசைர் தான் போகும், அந்த அளவு தான் இருக்கு. சின்ன காரு, இது பெரிய காரு. ரோடு வந்து இப்படி தான் இருக்கு. ஒரு ஒரு திண்டு கூட கட்டல, முழுக்கேத்த விட்டுருங்க ரோடலாம். ஃபுட்பால் ஆறு கீழே போட தெரியுது. போக போக ஒட்டி மலையை ஒட்டி போகல அப்படி இருக்குது. நான் சொன்னேன், பிள்ளை ஐயோ கத்துதுங்க. அப்படி அத்தை அட்டை சொன்னா பிரச்சனை. நான் சொன்னேன் ஒரே வார்த்தை, படத்தை இறைவன் நல்லா தெரியும், தப்பாக வந்துட்டோம், எங்களை கூட கரையத்தில் உங்களுடைய பொறுப்பையா எனக்கு தெரியாது. மொத்தம் நான் என்னை சேர்த்து 12 13 டிக்கெட் இருக்கோம், இதை கொஞ்சம் காப்பாற்றி உள்ள கொண்டு போகணும் அப்படின்னு வந்துட்டே வச்சுங்களேன். வந்து கோயில் வாங்கிட்டோம். இறங்கின உடனே துற துற தயிர் சாதம் கொடுத்தாங்க. சாப்பிட்டு ஒரு ஆள் உங்களை மாதிரி கேமரா இருக்காது எடுத்தார். இங்கே வாங்க சார், இங்கே வாங்க சார், இதை பாருங்க சார், உங்கள் வண்டி தானே? ஆமாம் சார். பாதி தயிர், முக்கால் தயிர் வெளியே ரோட்டுக்கு வெளியே இருக்குது திண்டில், அந்த கால் தயிர் மேலே வந்திருக்கு.
எவ்வளவு பெரிய விஷயம்.
அப்போ சண்டையா பெருமாள் தாங்கிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன். அவர் நம்பிக்கை வைக்கணும்.
பா.
இவ்வளோ ஓரத்து முக்கால் வந்துருச்சு. அட்டது கவுண்டு கவுண்டு உருண்டு
விழுந்துச்சுன்னா 12 பேர் இல்ல. பா முருகா.
ஒன்றும் 7 பேரை முடிஞ்சாது, ஒன்றும் முடியாது. 1000 அடி இல்லை, 1000 அடி 3000 தெரியாது.
ம்
சென்டாய் பெருமாள் பார்த்துருக்கீங்களா?
ம் தெரியும் தெரியும் ரத்தம்.
அவர் காக்குறது எல்லா சக்கரம் 2 சக்கரம் முக்கால்வாசி வெளியே வந்து அப்படியே வந்து சேர்ந்துருச்சுங்க. எவ்வளோ செஞ்சு புண்ணியங்க, ரொம்ப தர்மம் பண்ணிக்கோ நான் சொன்னான். ஓ தர்மம் இதானா நினச்சிக்கிட்டேன். சாமி கும்பிட்டு வந்து சோசியம் பார்த்தாங்க, எல்லாம் பார்த்தாங்க. நான் உட்காந்து குறி கேட்டேன். இப்போ நல்லா தான் சொன்னார். சரி விட்டு நான் சொன்னேன், யாரும் வண்டி ஏற வேணாம், நீ பூரா படிக்கிட்டு இறங்குங்க, நான் மட்டும் இறங்கி வந்துட்டேன். இவர் குணம் பண்ணிட்டாங்க. சேர்ந்தா மொத்தமாக போவோம். நாங்கள் வந்துட்டான்.
ம் ம்
பகவான் காப்பாற்றினாரு. தர்மம் தலையாக்குங்கிறது உண்மையான விஷயம் சொல்ல வரேன். நான் 2 முறை செத்து பொழைச்சிருக்கேன்.
ம் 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 பாவம் செய்ய தோணல, நல்லா நல்லா நினைச்சிருந்தா போதும்.
நான் எதுவும் யாருக்கும் பாவம் செய்யலை. அது நான் பெரிய மகான் சொல்லிக்கல, பாவம் செய்ய தோணல, செய்யலை, யாரையும் கெடுக்கல, யாரையும் ஹிம்சை பண்ணிக்கல.
இல்ல அந்த இன்சிடென்ட்டே ரொம்ப கஷ்டமான இன்சிடென்ட் தானே. உங்களை ஆஸ்பத்திரியில சேர்த்த இன்சிடென்ட்டே ரொம்ப கஷ்டமான இன்சிடென்ட் தானே.
ஆமாம், இப்போ யாரும் கை விட்டாங்க.
இப்ப
இப்போ கை விட்டாங்க. சீரியஸு இவருக்கு வந்து கேன்சர் கண்டமாக இருக்கும் போட்டுக்கு ஆள் கண்டமாயிருவார், தூக்கி வச்சுட்டாங்க.
அப்படியா? என்ன சாமி இப்ப நம்ம பார்க்கறது மார்ச் 18க்கு அப்புறம்.
இப்போ ஆமாம் ஆமாம், உங்களோட பேட்டி கொடுத்தேன்ல, பேட்டி 3 நாள் ஆஸ்பத்திரிக்கு போனேன்.
ஆமா ஆமா
உடனே ஆஸ்பத்திரி சேர்த்துனாங்க.
சரி, டாக்டர் கேன்சல் பண்ணிட்டாங்களா?
ஆமாம், ரொம்ப கேன்சர் பூரா மண்டபம் கழிஞ்சு போச்சு, கேன்சர் இது, ஆள் பிழைக்க மாட்டாங்க, கூட்டு போங்க, டேஞ்சர்ட்டாங்க.
ஆ ஆ ஐயோ.
துட்டுக்காக இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி ரொம்ப உயிரை வாங்கிட்டேன் நம்மளை.
ஆனா இப்போ அது இல்லைன்னு வெளியே வந்திருக்கு, அதுவும் தர்மம் தானே.
எத்தனை ஊசி இத்தனை ஊசி குத்தி புண்ணு குத்தி எடுத்து ஐயா சித்தத்தை போயிட்டாங்க.
ம்
சரி, கடவுள் அந்த கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டிய கடவுள், கேட்க வேண்டிய கடவுள்.
ம்
ஒன்றும் இல்லை, நான் எந்த கெட்ட பழக்கமும் இல்லையே, எனக்கு எதுக்கு வரப்போகுது?
ம் ம்
புரிய புண்ணிய சாரமும் இல்லை. ஆண்டப்ப தெரிஞ்சு நினச்சா வரலாம்.
ம்
நம்ம இப்படியே வச்சிருக்கோம்.
ம்
5 செகண்ட் போதும் மனிதன் ஆணவத்தை அழிக்கிறதுக்கு ஆண்டவன்.
ஆமா, நம்ம வாழ்க்கையில முன்னேறதுக்கு 5 செகண்ட் போதும், நம்மளை அழிக்கிறதுக்கு 5 செகண்ட் போதும்.
நான் போதும். அந்த எண்ணம் நான் உடனே சொல்லிட்டேன், படைச்ச கடவுள் என்னை எப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு போவார், அது அவருக்கு தெரியும்.
ம்
டாக்டர் சொல்லி நம்ப வேணாம். ஆனால் இதெல்லாம் நல்லா நடக்கும். டக்குன்னு ரீச்சாச்சானே வந்தேன், இல்லை ஆளாயிட்டேன்.
ம் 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 ம்
அதான் முடி வாழ்ந்துருச்சு. எங்கள் அப்பா தான் வந்து எடுத்து மொட்டை வச்சாரு. அது மொட்டை எடுத்து போட்டு இப்போ நல்லா தான் இருக்கேன்.
சூப்பரா இருக்கீங்களே, ஆளு அஜித் மாதிரில இருக்கீங்க.
ஐயோ அஜித்தெல்லாம் வேண்டாம்.
ம் நிச்சயமா நிச்சயம்
கடவுள் ரொம்ப பெருமைக்குரிய விஷயங்கள், ரொம்ப சிறப்பு.
நிச்சயமா நிச்சயமா.
சோசியத்தை பற்றி குருஜி தான் பழகிக்கணும். மகான் உட்காந்துருக்காரு,
வாழ்க்கையில ஜெயிக்கணும்.
நிறைய பேசுவேன். ஜெயிக்கணும் வாழ்க்கையில, ஜெயிக்கிறதுக்கு எல்லாமே
நான் jothidam விட்டுருங்க, ஜாதக கட்டம்லாம் விட்டுருங்க, அதற்கு மீறி நான் வாழ்க்கையில ஜெயிக்கிறேன், எனக்கு என்னென்ன எண்ணங்கள் வேணும்?
முதல்ல உங்களை நம்பணும், தன்னம்பிக்கை வைக்கணும்.
ம் ம்
நான் முன்னுக்கு வந்துடுவேன். இப்போ உதாரணத்துக்குங்களே, 10 வீதியில் இடம் வேணும் ஆசைப்பட்டேன், மண்டி ஒரு ஆசை.
ம்
வாங்கின வைராக்கியம் முடிஞ்சு போச்சு.
10 பைசா இல்ல.
இல்ல, பிரார்த்தனை கிடையாது.
ம்.
ஆசைப்பட்டு கரெக்டானா பகவானே கொடுத்துருவாரு.
ம். ம்.
இது பெரிய காலம் வண்டி வந்தது.
ம். ம்.
நடக்குது.
ம். ஆசைப்பட்டு கனெக்ட் ஆகணும்.
முதல்ல நீங்க முன்னுக்கு ஒரு தன்னம்பிக்கை வைங்க.
ம்.
தைரியத்தை இழக்காதீங்க. எதை நினைக்கிறோமோ அப்படி ஆயிரும்.
ம்.
எதை பார்க்கணுமோ அப்படி பார்த்துடலாம்.
ம்.
தன்னம்பிக்கையோடு இருக்குங்களே, நிச்சயம் ஜெயிச்சிருவீங்க. நீ எவ்வளவு போக போறீங்க, பெரிய ஆளாக போறீங்க, பயப்படுறீங்க.
ம். <laughs> கண்டிப்பா நிச்சயமா நிச்சயமா சாமி, நீங்க சொன்னதே போதும் சார்.
செஞ்சிடும் உங்க ஜாதகம் என்கிட்ட டாப்பா இருக்க போறீங்க. மாசத்துக்கு ஒரு 10 லட்சம் வருமானம் வந்தா போதும், அதிகமாக தேவையில்லை.
அடே அப்பா, போதும் போதும் போதும். நம்ம கொடுக்கறதுக்கு இருந்தா போதும், நம்மளுக்கு வேற ஒண்ணும் தேவையில்லை.
அவ்வளவுதான். நல்லா இருக்கும் செந்தில்.
நிச்சயமா நிச்சயமா
முக்கியமாக சொல்ல வரேன், மனிதன் முன்னேறதுக்கு ஒரு முக்கியமான காரணங்கள். முதல்ல மனைவியை நேசிக்கணும்.
ம். அருமையான வார்த்தை சொன்னீங்க.
பெண்களை மனைவியை நேசிக்கணும், மனைவி அன்பு காட்டணும், குடும்பத்தை பரிவர்த்தனை பண்ணிக்கிறணும், குடும்பத்தை ரொம்ப அலட்சியமாக நினைக்கக்கூடாது. யாராவது குடும்பத்தை அலட்சியப்படுத்தாமல் பக்குவமாகி மனைவி ஒரு மந்திரி மாதிரி, மக்கள் ஒரு மாதிரி அன்பு காட்ட காட்ட நமக்கு லட்சுமி தன்னாலே சேர்ந்து வரும்.
லட்சுமி.
ஆமாம், குடும்பத்தை அழகு வச்சு சித்திரப்படி கோவில்னா முன்னுக்கவே முடியாது.
ம். ம். ம்.
குடும்பமே இல்லாதமே தெய்வம் தானே, அதான் கோவில்.
ம்.
அது மாதிரி சுத்தப்படுத்த முதல்ல முயற்சி பண்ண சொல்லுங்க, அதான் இயற்கை.
ம். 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 நிச்சயமா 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 நிச்சயமா. சரி, இப்ப அடுத்து முக்கியமா நம்ம நல்லா பேசிக்கிட்டு இருந்தோம், உறவுகள் கேட்க போறது எப்ப இருந்து பார்க்க ஆரம்பிக்க போறாரு சொல்லுங்கம்மாங்க.
நான் நிச்சயமா ஜோசியம் பார்க்க போறது உண்மை, ஆன்லைன்ல பார்க்க போறது உண்மை.
ம். ம்.
அது இப்போ சொல்லிங்க, ஆன்லைன் பார்க்க சொல்லி எனக்கு கொஞ்சம் ஆபாதம் கொடுங்க.
ஆமா.
டாக்டர் ஒரு மாதம் டைம் கொடுத்துருக்காரு.
ம்.
ஆயிட்டு நல்லா இருவேன், நான் வந்து நல்லா ஃபுல்லாக பிக்கப் பண்ணிடுவேன்.
ம். ம். இனி வார வாரம் ஒரு இன்டர்வியூ கொடுத்துருவீங்க நம்மளுக்கு.
வாரம் இந்தியா நான் கொடுத்துருவேன். ஆனால் கூட யாரும் தெரியக்கூடாது, எங்க வீடு விட மாட்டாங்க.
சூப்பர். என்ன சாமி?
இந்தியா நேராக வர வளர்ந்து கொடுத்துருவோம்.
ஆ. ஆ, எங்க அங்க வச்சு கொடுத்துருவோம்.
அங்கே வந்து வடவள்ளி வந்துடுறேன்.
வந்துருங்க வந்துருங்க, வந்து கொடுத்துருவோம். நெஞ்சார்ந்த நன்றிகள் ஐயா, சுகமே சொல்க.
உங்களை பார்த்ததுலையும் பேச ரொம்ப பெருமையா இருக்கு செந்தில். உங்களை பார்த்ததில்ல மாபெரும் வாழ்த்துக்கள், ரொம்ப வாழ்த்துக்கள்.
உங்களை பார்க்கறது எங்களுக்கு புண்ணியம், உறவுகளுக்கு புண்ணியம்.
நிறைய பேச உறவுகள் நிறைய பேசணும்.
நிச்சயமா.
உண்மையாக சொல்றேன், மக்கள் தான் கடவுள்.
ம்.
அவ்வளோ கடவுள் யாருமே கிடையாது.
ம்.
அவங்க தான் நம்ம இல்லை, போதுமா?
நிச்சயமா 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 நிச்சயமாங்க.
இல்லை, அவங்க முதல்ல மதிக்க கற்றுக்கிறணும். அதே ஒரு பெரிய பெருமை. வாழ்த்துக்கள்.
தங்கப்பாண்டியா வந்து நான் நெடுநாளா தங்கப்பாண்டியாட்ட ஒரு வேண்டுகோள் வச்சுட்டு இருந்தேன்.
ம்.
ஐயா நீங்களும் முருகேசையா பேசணும்னு சொல்லிட்டு.
ஆஹா, அண்ணாமலை இது உண்ணாமலையுமா வாழ்க.
அவர் உங்களுக்கு நேர்காணல் பண்ணுவாரு, நீங்களும் நேர்காணல் பண்ணுங்க, நான் பார்க்கணும்.
ரைட்.
நெஞ்சார்ந்த நன்றிகள், சுகமே சொல்லுங்க.
நிறையா நிறையா நிச்சயமா சுகமே சொல்லுங்க.